நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு கடலைப்பருப்பு வடை செய்து காட்ட போறேன். இப்ப பிள்ளைகள் எல்லாம் லீவில் நிப்பினம், அப்ப அவைகளுக்கு ஏற்ற மாதிரி உரைப்பு குறைஞ்சதா செய்யலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் கடலைப்பருப்பு, வெங்காயம், உள்ளி, இஞ்சி, கருவேப்பிலை, இறால், சுவையூட்டியல்ல நானே இதை கையால அடிச்சு இந்த மிக்சியிலே அடிச்சு எடுத்தேன்னா பெருஞ்சீரக பவுடர், அது மாதிரி மிளகாய் கட்டத்தூள், உப்பு. மற்றது நான் இந்த வடை செய்யக்க வடை மேல நீங்க தட்டி அந்த பெரிய வட்டமா அப்படி இல்லை. நான் என்ன செய்ய போறேன்னு சொல்லிட்டு சொன்னா, இதுகள் எல்லாத்தையும் வெங்காயம் இதுகள் எல்லாத்தையும் கலந்து அடிச்சு எல்லாத்தையும் ஒரு கலவை மாதிரி எடுத்துட்டு புரிம்பா இறாலி என்ன செய்யறேன்னு சொல்லிட்டு சொன்னா, உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் பிரட்டிட்டு இந்த கார்ன்ஃபிளவர்ல அதை துவைச்சிட்டு பொரிச்சிட்டு இந்த வடையோட சேர்த்து சாப்பிடுறது, வெங்காயம் சேர்த்து சாப்பிடுறது. அதை விட பெரிய ஆட்களுக்கு நான் ஒரு ஒரு அதோடைய ஒரு சட்னி மாதிரி ஒன்று செய்து வைக்கிறேன்னு யோசிச்சிருக்கிறேன். அதையும் செய்து காட்டுவேன் பாருங்க. தண்ணி வடிய விட்டெடுத்த அந்த கடலையை நான் போட்டு அரைக்க மிளகாய், உள்ளி, எல்லா இது கருவேப்பிலை இதுகள் எல்லாத்தையும் நான் போட்டு அரைச்சிட்டு பிறகு என்ன செய்தேன்னா பெருஞ்சீரக பவுடரையும் உப்பையும் கலந்தன. மற்றது கட்டத்தூளையும் கலந்தன. கட்டத்தூள் கொஞ்சமா தானே, இந்த சின்ன பிள்ளைகளும் சாப்பிட்றது கொஞ்சமா கலந்துருக்கேன். அடுத்தது இறால் என்ன செய்திருக்கோம், உடைச்சு அதுவே அந்த வால் பகுதியை அப்படி விட்டுட்டு அதை பிடிச்சு கொண்டு சாப்பிடலாம். அதோட கோன்ஃபிளவரும் போட்டு கொஞ்சம் கோதுமை மாவும் கலந்து உப்பும் மஞ்சளும் சேர்த்து பிரட்டி வச்சிருக்கிறேன். அதையும் பொரிச்சு எடுத்துட்டு பிறகு இறுதியா உங்களுக்கு பாருங்க, நான் மிளகாய் எல்லாம் பொரிச்சு அப்படி எல்லாம் செய்ததை காட்டுவேன். ஒரு சட்னியும் செய்திருக்கேன். இங்க பாருங்க, சின்ன சின்ன உருட்டி சாதுவா ஒரு அமர்த்திட்டு அப்படியே போட்டு எடுக்கிறது. பாருங்க, எண்ணெய் சட்டிக்கு போட போறேன். நல்லா கொதிச்சிருக்குது.
பொன்னிறமாக வேற இதை நீங்கள் வடித்து எடுக்க வேணும். அதை விட நான் இப்படி சின்ன சின்ன செய்தது இந்த வண்டு கடையில எல்லாம் பார்க்க வடிவாக இருக்கும், பிள்ளைகளுக்கும் ஒரு விருப்பமாக இருக்கும். அதுக்காகத்தான் இப்படி செய்தேன். இதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தெடுத்தும் போடலாம், அப்படியும் செய்யலாம். அப்போ நீங்கள் இப்படி பல விதமாக இதுகளில் செய்து பார்க்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கும்.
சரி, எந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த பெல் பட்டனையும் அமர்த்துங்கோ. அப்படின்னு சொல்லின்னு சொன்னால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் தொடர்ந்து வரும். அது எனக்கு ஒரு வளர்ச்சிக்கு உந்துகோலாக இருக்கும். கூட பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீர்கள், அதால் தான் அதை நான் திரும்பவும் சொல்கிறேன். பார்க்குற நீங்கள் நிச்சயம் இந்த பெல் பட்டனை ஒருக்கா ப்ரெஸ் பண்ணி
இங்க பாருங்க, வடையெல்லாம் சுட்டு முடிச்சாச்சுது. அதுல இறால் பொரிச்சு ஒரு ஒரு டிஷ்ஷிலும், மற்றது தனியா சில பேர் வெஜ் அதுகள் சாப்பிட்றேன்னு சொன்னா அப்ப அப்படியே வச்சிருக்கிறேன். மற்ற இந்த இறாலுக்கு வந்து நான் இந்த மிளகாய் அவிச்சு போட்ட அந்த இதுவும் பொரிச்சு வச்சிருக்கிறேன். அப்ப அதோட சேர்த்து சாப்பிடலாம். அதை விட ஒரு சட்னி உண்டு. அந்த சட்னி மிளகாயை பொரிச்சிட்டு இது வெங்காயம், மற்றது ஒரு தக்காளி பழம் போட்டு அடிச்சேன். உப்பு. நீங்க இப்படி அதுவும் போட்டு அப்படி செய்து பாருங்க. அடுத்தது இப்ப நீங்க இந்த தனியா நான் இந்த வடையும் பச்சை மிளகாய் வெங்காயம் போட்டது காரணம் என்னென்னா அதே வெஜ்ஜாயும் இருக்கும். அடுத்தது இந்த கொலஸ்ட்ரால் உள்ள ஆட்கள் கட்டாயம் இந்த பச்சை மிளகாய் வந்து அதுக்காக சரியான உரைப்பு இல்லாம கொஞ்சம் கொஞ்சம் பிஞ்சு பருவமான மிளகாய் சாப்பிடலாம். அப்ப அதை நான் யோசிச்சுட்டு தான், வெங்காயம் உண்மையா ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது சின்ன வெங்காயம். அப்ப அதையும் நான் தனியா கருவேப்பிலையும் பொரிச்சு போட்டிருக்கிறேன். அப்ப இது வந்து நாங்கள் ஒரு இன்றைய சாப்பாடு மாதிரி அதோட ஒரு பிளெயின் டீயும் தாண்டா சரி. அப்ப அந்த அந்த சாப்பாட்டையே உங்களுக்கு நான் இப்ப காட்டுறேன் பாருங்க. அப்ப எல்லாரும் இப்படி செய்து சாப்பிடுங்க. உண்மையா இது பெரிய செலவு இல்லை. கிட்டத்தட்ட ஒரு இப்ப நான் வந்து சின்ன சின்ன வடையா இருந்தா ஒரு 50 வடைக்கு மேல சுட்டேன் நான். அப்ப அது எங்களுக்கு காணும். அப்ப நீங்களும் அப்படி செய்யுங்க. விலைக்கு வாங்குறதுல பார்க்க நாங்களே செய்தா ஒரு சந்தோஷம். மற்றது போசாக்கானதும் இருக்கு. அதோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்கிறீர்கள் சில நேரம். எனக்கு ஒரு இன்னும் நான் வேகமா செய்யறதுக்கு அது ஒரு உந்து சக்தியா இருக்கும். சரி மக்களே, இப்ப இதை வந்து நீங்களும் செய்து சுவைச்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க. மற்ற இது ஒரு குளிர்காலத்துல இப்படி ஒரு இது சாப்பிடக்க உண்மையாக நல்லா இருக்கும். மற்ற கொஞ்சம் பசி எடுக்கிற நேரம் இப்படி சாப்பிட்டோடனே ஒரு பசியும் தணிஞ்ச மாதிரி இருக்கும். சரி, இத்துடன் இதை நிறைவு செய்கின்றேன். எதிர்வரும் காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.